ஹிரண போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபரை கைது செய்ய முடிந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடமிருந்த சுமார் 1 கிலோகிராம் எடையுடைய ஹசீஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 38 வயதான கல்கிசை தெலவல பகுதியைச் சேர்ந்தவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் மிதிகம ருவானின் நண்பர் ஒருவரும் இருப்பதாக போலீசார் கூறினர். 5 கிலோகிராம் 600 கிராம் குஷ் போதைப் பொருள் மற்றும் 11 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 7 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். பத்தேகம, கொக்கல மற்றும் ஹபராது ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். 119 எனும் அவசர இலக்கத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய நேற்று பிற்பகல் இந்த ரவைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த ரவைகள் கைப்பற்றப்பட்ட போது அவை சிதைவடைந்திருந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
இதனிடையே தெமட்டகொட பகுதியில் 9 மில்லிமீட்டர் ரக ரவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட சிறிய ரக துப்பாக்கியும் T56 ரக ரவைகளுடன் மகசீன் ஒன்றும் கைப்பற்றப்பட்டன. மேல் மாகாணத்தின் தெற்கு குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் தெமட்டகொட கலனிவெளி ரயில் மார்க்கத்துக்கு அருகில் உள்ள ஆள் நடமாட்டமற்ற இடத்தில் முன்னெடுத்த சுற்றி வளைப்பில் இந்த துப்பாக்கி மற்றும் ரவைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கி மற்றும் ரவைகளின் உரிமையாளரை தேடி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.